அரோகரா. திருப்போரூர் கந்தசாமிக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. பழமுதிர்ச்சோல முருகனுக்கு அரோகரா.
முடியுமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பால் குடம் வாங்கணுங்க, எல்லாம் கொஞ்சம் நிழலா போய் உட்காந்து.
ஓம் சரவண பவ. அரகர சிவ சிவ சண்முகநாதா, அரகர சிவ சிவ என்முகநாதா, அரகர சிவ சிவ பரமவிலாச, அரகர சிக தொழுவடி வேளா அடினாரவர் குலமர சீலா, எனினிய குருநிதி எனுமதி ஈசா, சனனவே தரபலி தரபரமேசா, பாசா பாச பாவ வினோசா, மாசேராத மான நடேசா, கோச்சா வாசா பூஜகர்மேஜா.
தட்டு கிட்ட எல்லாம் உள்ள உள்ள உள்ள
வெற்றிவேல் முருகனுக்கரோகரா. அடியான் பேர் முருகன் அடியான், திருப்போரூர் பாரதி நகர் ரமேஷ்.
இந்த இந்த தைப்பூசத்துக்கு என்ன விஷ- என்ன விசேஷமா நடக்கும் இங்க?
தைப்பூசம் என்பது முருகனுடைய விசேஷமான நாள். இந்த தைப்பூசத்தில் மாலை அணிந்து முருகனுக்கு பால் குடம் எடுத்து அவருக்கு பால் அபிஷேகத்தை பண்ணா அவங்க குடும்பத்தில் இருக்கிற பிணைகள் எல்லாம் போக்கி திருமண தடைகள் அனைத்தையும் விரட்டடிச்சு தொழில், செல்வம், கல்வி, ஞானம், அறிவு, வெற்றி, புகழ் அனைத்தும் திருப்போரூர் கந்தசாமியே கொடுப்பான். ஏன்னா கந்தசாமிக்கு ஈடு எந்த சாமியும் இல்லைன்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அனைத்தும் திருப்போரூர் கந்தசாமியே குருநாதர் ஸ்ரீமத் சிதம்பர சுவாமிகள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பிரணவ மலை இங்க கைலாசநாதர் பால அம்பிகை அம்மா வந்து திருப்போரூர் முருகன் கந்தசாமிக்கு போர் புரிவதாக உதவியாக இருந்து வேலை சக்தி வேலை கொடுத்த இடம் பிரணவ மலை. இங்கே ஒரு அதிசயம், அவர் கைலாசிலிருந்து நேராக புறப்பட்டு திருப்போரூர் பிரணவ மலைக்கு தான் வந்து ஆகாயத்தில் போர் புரிய இருந்த முருகப்பெருமானுக்கு அம்மாவும் அப்பாவும் உதவியாக இருந்து சக்தி வேலை கொடுத்த இடம் இந்த பிரணவ மலை
அதாவது திருப்போரூர்ன்றது ஆகாய மார்க்கமாக சூரசம்மாரனை வதம் செய்த ஸ்தலம்.
இடம். அதே போல அகத்தியருக்கு பிரணவ மந்திரத்தை சொன்ன இடம் பிரணவ மலை முருகன்.
ஆ இன்னும் இங்க வாங்கல, இன்னும் வாங்கல.
வெற்றிவேல் முருகனுக்கு கருத்துக்கள். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.